வணக்கம் மக்களே. ஐ செட்டிங்காகவும் இந்த பூ வந்து உதிராமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட் சொல்லலாம். அது ப்ளூ மேஜிக். இந்த ப்ளூ மேஜிக்னு சொல்லும்போது இந்த ப்ளூ மேஜிக்கில் நைட்ரஜன் வந்து பன்னெண்டு சதவீதம், பாஸ்பரஸ் எட்டு சதவீதம், பொட்டாஸ் இருபது சதவீதம் இருக்குது. அது போக கால்சியம் ஆக்சைடு ஃபார்மில் ரெண்டரை சதவீதமும் சல்ஃபர் ஆக்சைடு ஃபார்மில் இருபது சதவீதமும் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆக்சைடு ஃபார்மில் இருக்கனால செடிக்கு ஒரு ஈஸி அப்சார்ப்ஷன் கிடைக்கும், பிளான்ட்டோட மெட்டபாலிசம்லாம் பூஸ்ட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்பிகே வந்தாச்சு, கால்சியம் சல்ஃபர் வந்தாச்சு. இப்போது செகண்டரி நியூட்ரியன்ஸாக மட்டும் ஒன்றே ஒன்று இல்லை, அது நம்ம மெக்னீஷியம். ஸோ அதுக்காக நீங்கள் E D T A magnesium, release E D T A magnesium, அது ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் இது கூட சேர்த்து கொடுக்கலாம். அதாவது ப்ளூ மேஜிக் ஒரு கிலோ ப்ளஸ் இந்த ரிலீஸ் மெக்னீஷியம் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் உங்களோட ஃபோலியாரில் கொடுக்கலாம்.
இந்த ப்ளூ மேஜிக் வேறு எது கூடலாம் காம்பினேஷனாக வச்சு பார்க்கலாம்னா நம்ம பேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் சோனைட் கூட காம்பினேஷனாக கொடுக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு இந்த பொட்டாசியம் சோனைட்டில் பொட்டாஷ் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், இருபத்தி நாலு சதவீதம். மெக்னீசியம் ஆக்சைடு ஃபார்மில் இருக்கும், அதாவது பதினாலு சதவீதம். அதுபோக சல்ஃபர் இருக்கும். ஸோ ரெண்டுமே காம்பினேஷனாக கொடுக்கும்போது, அதாவது ப்ளூ மேஜிக் ஒரு கிலோ, பொ பேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் சோனைட் ஒரு அரை கிலோ இரநூறு லிட்டரு தண்ணீருக்கு சேர்த்து கொடுக்கும்போது இந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும், அதாவது உங்கள் பேனிக்கிள்ஸ் சரத்தில், உங்கள் காயில், உங்கள் கொத்தில், உங்கள் பூ உதிர்வில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் மாறும்.